வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வருகிற சபரிமலை சீசனை முன்னிட்டு தெற்கு ரயில்வேவின் சார்பாக சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது சென்னையிலிருந்து கொல்லம் நோக்கி செல்கிறது. அதே மாதிரி ஆந்திர மாநிலத்திலிருந்தும் கொல்லம் நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்நாடக மாநிலத்திலிருந்தும் அறிவிக்கப்படும். ஆனால் இதுவரைக்குமே புதுச்சேரியில் இருந்து பாண்டிச்சேரியிலிருந்து கொல்லத்திற்கு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டால் இதுவரைக்கும் இல்லை. ஒவ்வொரு வட்டமுமே இந்த பகுதி மக்கள் கோரிக்கை நிச்சயமாக வைக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் அந்த கோரிக்கை கண்டு கொள்ளப்படாமலே இருக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. ஏன்னா இந்த புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து நிறைய பக்தர்கள் சபரிமலைக்கு செல்வது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி இந்த பகுதிகளில் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. எல்லாமே இந்த கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பகுதியிலிருந்து வந்து வேலை பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பகுதிக்கு வேலை பார்க்குறவங்களும் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால இந்த சிறப்பு ரயில் இயக்குனா இன்னும் பல்வேறு பகுதி மக்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இவங்க ரூட் எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, புதுச்சேரியில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது விழுப்புரம் வந்து விழுப்புரத்தில் இருந்து சின்னச்சேலம், ஆத்தூர், சேலம் வழியாக இயக்கப்பட வேண்டும். அப்படி இயக்கப்படும் பட்சத்தில் அந்த இன்பிட்வீன் கேப்பில் இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்குமே நிச்சயமாக அது ஒரு பயனுள்ள ரயிலாக இருக்கும். சேலத்தில் இருந்து அஸ் யூஸ்வல் வழக்கம் போல திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், பாலக்காடு வழியாக இந்த ரயில் இயங்கும் பட்சத்தில் சபரிமலைக்கு செல்பவர்களுக்கு மட்டுமே அது பயனுள்ள ரயிலாக இருக்காது. பெரும்பாலும் கேரளாவுக்கு போகணும் அப்படின்னா, அதுவும் இந்த கொல்லம், கோட்டயம், எர்ணாகுளம் இந்த பகுதிக்கு போகணும் அப்படின்னா பாண்டிச்சேரியில் இருந்து இது நாள் வரைக்குமே டைரெக்டாக ட்ரெயின் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஒன்று அவங்க கோயம்புத்தூர் போய் அங்கேருந்து மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை, இல்லை சேலம் போய் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. டைரெக்டாக ஒரு ட்ரெயின் இயக்குனாங்க அப்படின்னா நிச்சயமாக பல்வேறு பகுதி மக்களுக்குமே அது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நாளாகவே இந்த கோரிக்கை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்குது. ரயில்வே நிர்வாகம் மனசு வச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கோரிக்கையை சாத்தியமாக்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா ஒரு முறை இயக்குனா தான் அந்த ரயிலுக்கான வரவேற்பு இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதே தெரியும். பல்வேறு ரூட்டில் வரவேற்பு இல்லாமையே ரயில்கள் அறிவிக்கிறாங்க. வரவேற்பு இருக்கக்கூடிய ரூட்டில் ஏன் ரயில்கள் அறிவிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. இது நம்முடைய கேள்வி இல்லைங்க, அந்த பகுதி மக்களினுடைய கேள்வியாகத்தான் இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் அனைத்தும் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுக்காக நம்ம சேனலோடு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.